அறிஞர்களும் ஆன்றோர்களும் வயதில் மூத்த பேரறிஞர்களும் நிறைந்த இந்த அவைக்கு என் முதற்கண் வணக்கம். இன்றைய நாள் விழாவில் சங்ககால தமிழ் சமுதாயம் என்கின்ற இந்த நூலை பெற்றுக்கொண்டதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு அளிக்கப்பட்ட புத்தகத்தில் இறுதி பகுதியில் கொன்றா பேருண்மைகள் கொன்றா பேருண்மைகள் என்ற ஒரு பகுதி வருகிறது. அதில் ஒரு பேருண்மை எனக்கு மிகவும் பிடித்தது சொல்லப்பட்டுள்ளது. சான்றோர் செல்வழி ஆன்றோர் செல்வழி சான்றோன் ஆக்கும். அவ்வகையில் ஓய்வு பெற்று பல வருடங்கள் கழிந்த பின்னும் குன்றாத ஊக்கத்துடனும் தளராத பேரார்வத்துடனும் தமிழ்கடலிலே முத்தெடுத்து மூழ்கி முத்தெடுத்து தமிழன்னைக்கு ஆரங்கள் படைக்கும் செயலை ஆற்றி வருகின்ற பேராசிரியர் ஐயா அவர்களுக்கும் புலவர் ஐயா அவர்களுக்கும் அவர்களை செலுத்துகின்ற ஊக்கம், வள்ளுவர் சொன்னதை போல் ஊக்கமுடைமை உடைமை என்றவாறு அவர்களை செலுத்துகின்ற அந்த ஊக்கத்திற்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நான் பார்த்து வியந்த தலைவர் ஐயா அவர்கள் இந்த நூறு வயது கடந்தது என்று கேள்விப்பட்ட பிறகும் ஒரு முப்பது வயது இளமையின் தொனி, குரல் வேண்டுமானாலும் வயது இருக்கலாம், ஆனால் அந்த தொனியில் ஒரு முப்பது வயது இளமையின் வீரியமும் இளமையும் இருந்தது. இந்த ஊக்கம் இந்த ஊக்கத்திற்கு நான் தலைவணங்குகின்றேன். பேராசிரியர் ஐயா அவர்களை ஒரு இரண்டு மாதமாக அவரது பெயர்கள் மூலமாக தான் எனக்கு அறிமுகம். அவர் கல்வித்துறையிலே பெரும்பணிகளை ஆற்றியிருக்கிறார் என்பதோடு அவர் எழுதிய சில புத்தகங்களை படிக்கின்ற அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அருஞ்சொற்குவை என்கின்ற புத்தகம் சங்ககால இலக்கியத்திலே எடுத்தாளப்பட்ட அரிய சொற்கள், சொற்களினுடைய ப அரிய பதங்களின் ஒரு சொற்களஞ்சியம். அடுத்தது முதுமொழி காஞ்சி என்று சொல்லக்கூடிய முதுமொழி காஞ்சியின் ஆங்கில மொழியாக்கம், முதுநிலை வெண்பாக்கள், அப் ஆதிகால மனிதனின் மனிதன் முதல் தற்கால மனிதன் வரை உள்ள மனித நாகரிகத்தின் வளர்ச்சிகள் மாற்றங்கள் பற்றி சொல்லக்கூடிய ஒரு பேர் இலக்கியம், ஒரு பெருங்காவியம், மானிடர் மானிடரின் பதித்த காலடி சுவடுகள்.
இந்த புத்தகத்தை எல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இப்போது இந்த புத்தகத்தையும் நான் பெற்றிருக்கிறேன். இதிலே ஐயா அவர்களை பற்றி ஒரு ப்ரொஃபைல் என்று ஆங்கிலத்தில் தோற்று உரு என்று சொல்வார்கள் இல்லையா, அது மாதிரி இந்த ஒரு குறைந்த இந்த ரெண்டு மாதத்திலேயே அவரது ஆழ்ந்த தமிழ் புலமை, அதோடு மட்டுமில்லாமல் தெளிந்த ஆங்கில அறிவு, அவரது மாட்சி, அறம், அன்பு, எளிமை இவற்றையெல்லாம் நான் உணர்ந்து கொண்டு அதை வணங்குகிறேன். எனது தந்தையின் வயதை ஒத்த புலவர் ஐயா அவர்களை நான் இன்றுதான் நான் பார்த்தேன். ஆனால் பார்த்தது முதல் அவர் இங்கு வந்தவுடன் யார் அவர் முன் பேசினாலும் அவர் இதழிலே எப்போதும் ஒரு இளநகை, ஒரு அன்பு கனிந்த முகத்தில் தோன்றிய இளநகை ஒட்டி கொண்டிருக்கிறது. ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு இளநகை. அதுவும் அல்லாமல் அவர் பேராசிரியர் ஐயா அவர்களின் அந்த புதுநடை வெண்பாக்கள் என்ற அந்த புத்தகத்திற்கு ஒரு அணிந்துரை எழுதியிருக்கிறார். அந்த அணிந்துரையை ஆரம்பிக்கிறது நேற்று போலா இன்றா, இன்றா நேற்றா, அதை நேற்று முன்தினமா என்ற அந்த அணிந்துரையை பார்த்தால் நெடுநாள் நான் பழகிய எழுத்தாளரை அதை உணர்கிறேன். இந்த புத்தகத்திற்கு, இந்த அளிக்கப்பட்ட புத்தகத்திற்கு நாஞ்சில் நாடன் ஐயா அவர்கள் அணிந்துரை எழுதியிருக்கிறார்கள். அதில் நாஞ்சில் நாடன் ஐயா அவர்கள் தனக்கே உரிய ஒரு எள்ளல் நடை, நகைச்சுவை கலந்த ஒரு எள்ளல் நகையுடன் சங்ககாலத்திலே சங்ககால இலக்கியங்களை பற்றிய அறிவு தற்காலத்தில் மிகவும் குறைவாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த புத்தகத்தின் வரவு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லியிருப்பார். இதை நான் தனிப்பட்ட முறையிலேயே உணர்ந்திருக்கிறேன். அதாவது இந்த இவருக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற தேவி பாரதி அவர்களின் புத்தகம் நீர்வழி படும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த புத்தகத்தை நான் வாசித்த போது உண்மையாகவே அந்த நீர்வழி படும் என்ற தலைப்பின் பொருள் எனக்கு புரியவில்லை. எதற்காக அது எடுத்தாளப்பட்டது என்று தெரியவில்லை. ஐயா அவர்களின் புத்தகத்திலே யாதும் க யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் அவர்களின் அந்த எனக்கு முன்பாக பேசிய ஐயா அவர்கள் கூட சொன்னார்கள், அதில் இருக்கிற நீர்வழிப்படும் என்கின்ற அந்த பொருளை அதோடு பொருத்தி பார்க்கும் போதும் ஐயா அவர்களின் உரையும் படித்த பிறகுதான் எவ்வளவு ஒரு நீர்வழிப்படும் என்கிறது ஒரு விதமான யோக மனநிலை அது. எதன்மே அதாவது பட்டு இருக்கும், அதை ஆர்வம் இருக்கும், ஒரு டிட்டாச்மெண்ட் ரெண்டும் சேர்ந்த மாதிரி, அதாவது ஒரு தட்டை போய்கொண்டே இருக்கிறது ஒரு நீர் வழியில, தட்டை போல தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவான அந்த மனநிலை, ஒரு ஆன்மீக நிலை அதில் இருக்கிறது. அந்த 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 புத்தகத்தின் அந்த பொருள் எனக்கு தெளிவாக புரிய ஆரம்பித்தது. இது எல்லாவற்றுக்குமாக ஐயா அவர்களை நான் வணங்குகிறேன். அடுத்தபடியாக இந்த புத்தகம் இந்த புத்தகத்தில பதினாலு இந்த புத்தகத்தில பதினாலு பகுதிகளாக பிரித்து இதை சொல்லியிருக்கிறார்கள் ஐயா அவர்கள். மண் கல் தோன்றி மண் தோன்றி மண் தோன்ற காலத்தே தோன்றிய மூத்த தமிழ் கொடி என்கின்ற நம் முன்னோர்களினுடைய வாழ்க்கை நெறியை ஒரு காட்டுகின்ற கால கண்ணாடியாக சங்க இலக்கியங்கள் விளங்குகிறது. அந்த சங்க இலக்கியத்தை ஒரு பதினாலு தலைப்புகள், அந்த தலைப்புகளை அவர் வரிசைப்படுத்தியிருப்பது கூட ரொம்ப அழகா இருக்கும். முதல்ல மனித மாண்பு, எல்லாருக்குமே தனி மனித ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். தனி மனித ஒழுக்கம் தான் சமுதாயத்துக்கு அடிப்படை. அந்த தனி மனித ஒழுக்கங்கள் என்னென்ன என்று இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது வாழ்க்கை கூறுகள், வாழ்வியல் கூறுகள், ஈட்டலும் துய்த்தலும். அடுத்தபடியாக ஈட்டலும் துய்த்தலும், கல்வியும் சான்றாண்மையும், திருமண முறைகள், இல்லற இயல்புகள், புரவலரும் பரிசீலரும். அடுத்தபடியாக நடைமுறையில் வழ நடைமுறையில் உள்ள நம்பிக்கைகள், சடங்குகள், வழிபாட்டு முறைகள் போன்றவை, சமுதாய நிலை, வேளாண்மை, வணிகம், ஆட்சியின் மாட்சி, எல்லாற்றுக்கும் முத்தாய்ப்பாக கொன்றா பேருண்மைகள். இப்படி பதினாலு பகுதியாக ஒன்றன் பின் ஒன்றாக அதை வரிசைப்படுத்தியிருக்கிற ஒரு முறையே ரொம்ப அழகா இருக்கும். முதல்ல முதலிலே நம்ம பார்க்கக்கூடிய அந்த வாழ்க்கை நெறி என்பது ஒரு தனி மனிதன் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும்னா எப்படியெல்லாம் இருக்கணும் வாழ்க்கை நெறி. அதாவது முதல் கடமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்றது, கடமை முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கணும். பொய் கூறாம இருக்கணும், புறம் சொல்லாம இருக்கணும், நன்றி மறவாம இருக்கணும், நண்பர்களை பேணணும். இந்த மாதிரியான ஒரு ஒழுக்கலாறுகள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு சங்கப்பாடலிலே ஒரு வரி வருகிறது. அதாவது போற்றினர் போற்றுதல் ஆற்றுதல் என்பது அளந்தாரை ஆற்றுதல் என்பது அளந்தார்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை என்கின்ற தொடங்குகிற அந்த பாடலிலே ஒரு தனி மனிதன் எப்படியெல்லாம் அந்த வாழ்க்கை நெறி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உள்ள நல்லா அழகா வரிசைப்படுத்தியிருப்பாங்க. அடுத்தபடியா இரண்டாவது சொல்றது வாழ்க்கை கூறுகள். வாழ்க்கை கூறுகள் அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா, இப்படியெல்லாம் இருந்தா நல்லது அப்படிங்கிறதுக்கான உண்மைகள், வாழ்வில் உண்மைகளை நாம் புரிந்து கொண்டு அதை நாம் வாழ்வில செயல்படுத்துறது. இந்த இடத்துல தான் எனக்கு இந்த இந்த கவி இந்த இந்த தலைப்பை பார்க்கும்போதே ஒரு மறைபொருள்ல, அதாவது சங்ககால தமிழ் சமுதாயம்னு சொன்னா கூட தற்கால சமுதாயம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு தே ஒப்பு நோக்கும் ஒரு மறைபொருளும் கூட இதுல இருக்கிறதா நான் உணர்றேன். அப்படி பார்க்கும்போது இந்த இரண்டாவது பகுதி இருக்கு இல்லையா, இந்த தனி மனித ஒழுக்கலாறுகள், இதை பார்க்கும்போது தான் த சங்ககால தமிழ்ல இருந்து இப்ப நாம எவ்வளவு தூரம் விலகி இருக்கோம், அந்த விலகலை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது பகுதியில தான் நான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுல ரெண்டாவது பகுதியில என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நம்ம ஒழுக்கலார்கள், ஒழுக்கலார்கள்னு பார்க்கும்போது இன்பமும் துன்பமும் இணைந்தே தான் வரும் அப்படின்னு ஒரு ஒழுக்கலாறு. இப்ப நாம என்ன நினைக்கிறோம், நம்ம இப்ப இருக்கக்கூடிய ஒரு கல்வி, உயிர்காக்கும் மருத்துவம், கல்வி எல்லாமே கடை சரக்கா போயிட்டு ஒரு வணிக பொருளா போயிட்டு இந்த த-, தற்கால சூழ்நிலையில நம்ம என்ன எல்லாம் ஒரு இன்பம் இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்பத்தையே பெரிதுபடுத்தி துன்பமே இல்லாதது போன்ற ஒரு மாய தோற்றத்துல மயங்கி நம்ம மயக்கத்துல இருக்கோம். அப்படி இல்லை, இன்பமும் துன்பமும் இணைந்தே தான் வரும். இன்பம் வேண்டுவோம் வேண்டுவோம் துன்பம் கண்டான், துன்பம் வேண்டுவோம் இன்பம் கண்டான் அப்படின்னு சங்க இலக்கியத்துல சொன்ன மாதிரி இது மாதிரி, அஹ், இல்ல, இன்பமும் துன்பமும் சேர்ந்துதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெளிவு இருந்தாலே நம்ம வாழ்க்கையை சிறப்பா செய்ய முடியும். அடுத்தபடி அளவோடு இருக்கிறது. அளவோடு இருக்கிறது அப்படின்னா எல்லாத்துலயும் ஒரு ஆப்டிமம் என்று சொல்லக்கூடிய ஒரு நடுநிலைமை ஒண்ணு இருக்கு. அது மாதிரி இல்லாம இப்ப எல்லாம் உச்சம் தான், நடுநிலைமையே கிடையாது. தற்காலத்துல உச்சம், எல்லாத்துலயும் துய்ப்பதுல உச்சம். ரெண்டு வகையான ஈ இருக்கு. Life is to explore and life is to enjoy. அப்படின்னா இதுல எக்ஸ்ப்ளோர் பண்றவங்க கொஞ்சம் பேர் தான், என்ஜாய் அப்படிங்கிற ஈ தான் நிறைய பேருக்கு இருக்கு. இப்ப இந்த அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. துய்ப்போம் நம்ம சங்க இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கு. துய்ப்போம் எனவும் தப்புன படவே, ரொம்ப துய் துய்ச்சா ரொம்ப நமக்கு வந்து கெடுதல் வரும் அப்படிங்கிறது சங்க இலக்கியத்துல சொல்லியிருக்கு. ஆனா நமக்கு இப்ப தெரியல. ஒரு எளிமை மாறி துய்ப்ப துய்க்கணும், நிறைய என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழலை நாம் இருக்கோம். நம்ம எவ்வளவு தூரம் எங்கே போயிட்டோம் அப்படிங்கிறது இப்ப பார்க்கணும். அது இல்லாம இருக்கணும். அடுத்தபடியாக அஹ், சுற்றத்தை பேணுதல். இந்த சங்ககால பாட்டுல புலவர் புல புலவர்கள் அரசரிடம் வந்த பரிசல்களை மனைவியிடம் கொடுக்க எல்லாருக்கும் கொடுக்க சொல்றாங்க. ஆனா இப்ப நாம இப்ப எந்த மாதிரி சூழல்ல இருக்கோம்னா, பெற்ற தாய் தந்தையர், உற்றார் உறவினர்கள், ஏன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே இந்த பொருள் சார்ந்த உலகத்துல ரொம்ப அந்நியமா இருக்காங்க. அவங்களே யாரோ மாதிரி உறவுகள் விலகி இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, எங்கேயோ அந்த அந்த பரிசலை கூட எல்லாத்துக்கும் யார் முகம் தெரியாதவர்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சுற்றத்தை பேணுதல்ல இருக்கு. இதே போல மனைமாட்சி, இந்த யாதும் ஊரே, இந்த யாவரும் கேளீர், இந்த எல்லா வகையான ஒரு ஒழுக்கலாறுகள் ரெண்டாவது பகுதியில வருது. அடுத்து மூணாவது பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சமான பகுதி. அதுல வந்து ஈட்டலும் தேய்தலும். ஈட்டல் ரொம்ப முக்கியம்தான். பொருள் ஈட்டினாதான் நம்ம வந்து உயிர் வாழ முடியும். ஆனா நம்ம இப்ப என்ன பண்றோம், எனக்கு வேணுங்கிறது என் குடும்பத்துக்கு வேணுங்கிறத மட்டும் அதை அதிகமா வந்தா நம்ம எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா அப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஈட்டல் பொருள் ஈட்டி கடல் கடந்து வாணிபம் பண்ணி பொருள் ஈட்டினாலும் அதை தான் மட்டுமே, அஹ், தான் மட்டுமே அனுபவிக்காம எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் வ-, வழங்கணும் அப்படிங்கிறதுல அந்த மாதிரி கரு இருந்தாங்க. இது போல து- ஈட்டல் வந்து இது பண்ணாங்க. இது நாலாவது பார்த்தீங்க, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இந்த திருமண முறைகள் இதுல எல்லாம் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. திருமண முறைகள், இல்லற இயல்புகள் இதெல்லாம் வந்து பழைய காலத்துல இருந்ததுக்கும் இப்பவும் சில சில வித்தியாசங்கள் மட்டும்தான் இருக்கு. இதே போன்றுதான் வேளாண் வேளாண் வணிகம் போன்றதுல எல்லாமும் சில சில மாற்றங்களோட தான் இருக்கு. எல்லாத்துக்கும் இதுல வந்து அந்த வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்ல போனா இப்ப இருக்கிற அந்த நிறைய மதங்கள் இல்லாம அப்போ வந்து இயற்கையோடு அவங்க இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம உணர்றோம். கடைசியா பார்த்தா கொன்றா பேருண்மைகள் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா ஒரு ஐந்து வகையான பதினோரு வகையான பேருண்மைகளை ஐயா அவர்கள் இருவரும் சொல்லி இருக்காங்க. அதுல வந்து நம்ம முன்னாடி பார்த்தா தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நில்லா நிலையாமையே நிலையாமையே வந்து நிலையானது போன்ற பதினோரு பேர் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து என்னுடைய கருத்து வந்து ஒரு தாழ்ந்த கருத்தை ஐயா அவர்களிடம் பணிவோடு சமர்ப்பித்துக் கொள்கிறேன். தற்காலத்துல எளிமை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியாம இருக்கு. ஐயா வந்து எளிமையின் சிகரம் எல்லாருக்கும் சொன்னாங்க. இந்த எளிமை அப்படிங்கிறது நம்மளோட சங்க காலத்துல உண்பது நாழி உடுப்பது இரண்டே அப்படிங்கிற அந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கும். இதையும் ஒரு கொன்றா பேருமையாக சேர்த்துக் கொள்ளும்படி என் பணிவான வணக்கத்துடன் சமர்ப்பித்துக் கொண்டு இந்த பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.